வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் ஆகோ ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டது தொடர்பாக கொண்டு வரப்பட்ட ஆட்கொணர்வு மனு தொடர்பாகவும் ஹசலக ஓஐசி தொடர்பான உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தொடர்பாகவும் இந்த கண்ணோட்டத்தில் செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் ஆராயவிருக்கின்றோம். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம், வாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த யுத்தம் முடிவுக்கு வந்திருந்தது எல்லோரும் அறிந்த விடயம். இந்த யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலே முடிவுக்கு வந்த பின்னர் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் அளவிலே மனித உரிமை செயற்பாட்டாளரும் அரசியல் செயற்பாட்டாளருமான லலித் குமார் வீரராஜும் குகன் என்பவரும் இந்த இருவரும் தெற்கிலே இருந்து வடக்குக்கு செல்கின்றார்கள். தங்களுடைய மனித உரிமை செயற்பாடு சம்பந்தமாகவும் மற்றது அரசியல் நோக்கங்களுக்காகவும். இவர்கள் யாழ்ப்பாணத்திலே இருந்து யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அச்சுவேலி என்ற பிரதேசத்தில் வைத்து கடத்தப்படுகின்றனர். கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்படுகின்றனர். இந்த விடயம் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் அதில் நடைபெறுகின்றது. இதை அடுத்து லலித்குமார் வீரராஜின் மற்றும் குகன் ஆகியோரின் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களை தேடி எல்லா இடம் செல்கின்றார்கள். அவர்கள் தொடர்பான தகவல்கள் கிடைக்காத விடத்து அவர்கள் யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்கின்றார்கள். இதை அடுத்து இது இதன் நோக்கம் வந்து யாரால் இந்த கடத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டது என்று அறிவதும் இவர்கள் அரசாங்கத்தின் பொறுப்பில் இருக்கிறார்களா என்ற விடயத்தை அறிந்து கொள்வது நோக்கமாகத்தான் இந்த ஆட்கொணர்வு மனு வந்து யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து இது தொடர்பாக விசாரணைகள் யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே நடைபெற்ற போது அப்போதைய ஊடக பேச்சாளரான அரசா அப்போதைய அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளரான கெஹலிய ரம்புக்வெல சாட்சியம் அளித்திருந்தார் யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே நீதிவான் முன்னிலை. அந்த சாட்சியத்தில் இந்த லலித்குமார் வீரராஜ் மற்றும் குவன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்ட விடயத்தை அப்போதைய பாதுகாப்பு செயலாளரான கோத்தபாய ராஜபக்ஷ அறிந்திருந்ததாக தன்னுடைய சாட்சியத்தில் அவர் தெரியப்படுத்தியிருந்தார். இதை அடுத்து யாழ்ப்பாண நீதி நீதி நீதிமன்ற நீதவான் அப்போதைய பாதுகாப்பு செயலாளரான கோத்தபாய ராஜபக்சவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இந்த கடத்தல் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான அவருடைய சாட்சியத்தை வழங்கும்படி ஒரு அழைப்பாணையை விடுத்திருந்தது. இதை அடுத்து கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே ஒரு இந்த அழைப்பாணைக்கு எதிராக ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்கின்றார். தான் அங்கு செல்வது தேவையற்ற விடயம் என்று. அதை விசாரித்த மேல் நீதிமன்ற நீதி அப்ப அவர்கள் விசாரித்து கோத்தபாய ராஜபக்ஷ யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு சென்று சாட்சியம் வழங்குவது அனாவசியமானதென்று ஒரு தீர்ப்பை வழங்குகின்றது. இந்த தீர்ப்பை பெற்றுக்கொண்டு கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் அங்கே சென்று சாட்சியம் அளிப்பதிலிருந்து அளிப்பதை தவிர்த்து வந்தார். இதை அடுத்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பம் உயர் நீதிமன்றத்திலே இந்த மேல் நீதிமன்ற நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து ஒரு மனுவை தாக்கல் செய்கின்றார்கள். இதை அடுத்து இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது நேற்று கோத்தபாய ராஜபக்ஷ முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ஷவின் சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி ஜனாதிபதி சட்டத்தரணியான ரொமேஷ் டி சில்வா அவர்கள் தன்னுடைய கட்சிக்காரர் ஆன கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே முன்னிலையாகி சாட்சியம் வழங்க ஆயத்தமாக இருப்பதாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கின்றார். என்றாலும் அவர்களுக்கு அவருக்கு சில பாதுகாப்பு பிரச்சனை இருப்பதால் கூடுதலாக அவர் கொழும்புல சாட்சியம் வழங்க விரும்புவதாகவும் தெரிவித்தார். நீதிபதி யசந்த கோதாகொட, மற்றது நீதிபதி குமுதினி விக்ரமசிங்க, மற்றது நீதிபதி ஷிரான் குணரட்ன ஆகிய நீதிபதிகளை கொ மூன்று நீதிபதிகளை கொண்ட நீதிமன்ற பெஞ்ச் தான் இந்த விசாரணையை மேற்கொண்டது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். அப்படி இவர் அக்ரி பண்ணினால் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு போய் தன்னுடைய வாக் வாக்குமூலத்தை வழங்க, சாட்சியம் வழங்க, அவர் வந்து யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு இது தொடர்பாக நான்கு வாரங்களுக்குள் ஒரு அப்ளிகேஷனை செய்து தெரியப்படுத்த வேண்டும் என்றும் இதுக்கான முடிவை காண வேண்டும் என்றும் மூன்று பேர் கொண்ட உயர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தது. இப்பொழுது ஜனா ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா வந்து கோத்தபாய ராஜபக்ஷ பக்ஷ சார்பில் இந்த வழக்கில் ஆஜரானார். பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்டத்தரணி நுவான் போபகே முன்னிலையானார். அடுத்ததாக இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் சமீபத்தில் ஹோட்டல் ஷோ கொழும்பு இருபது இருபது இருபத்தைந்து பிஎம்ஐசிஹெச்சில் நடைபெற்றது. அப்பொழுது அவர் எங்களுடைய வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருந்தார், நாற்பது நாடுகளுக்கு டூரிசம் சம்பந்தமாக வருபவர்களுக்கு டூரிஸ்ட் விசாவை இலவசமாக இஷ்யூ பண்ண ஒன் அரைவல் விசாவாக வழங்குவதற்கு, ஒன் அரைவல் ஃப்ரீ விசா வழங்குவதற்கு தீர்மானித்திருப்பதாக அறிவித்திருந்தார். அந்த நாற்பது நாடுகள் எந்தெந்த நாடுகளுக்கு இவர்கள் இந்த ஒன்னரை ஒன் அரைவல் ஃப்ரீ விசாவை வழங்க இருக்கிறார்கள் என்ற தகவல்கள் நேற்றைய தினம் வெளியாகி இருந்தது. அந்த நாடுகளின் எந்தெந்த நாடுகள் என்ற டீட்டெயிலை இதில் விவரத்தை இதில் வழங்குகின்றேன். United Kingdom of Great Britain and Northern Ireland, அடுத்தது Federal Republic of Germany, Kingdom of Netherlands, Kingdom of Belgium, Kingdom of Spain, Commonwealth of Australia, Republic of Poland, Republic of Kazakhstan, Kingdom of Saudi Arabia, United Arab Emirates, Federal Democratic Republic of Nepal, People's Republic of China, Republic of India, Republic of Indonesia, Russian Federation, Kingdom of Thailand, Federation of Malaysia, Japan, Republic of France, United States of America, Canada, Czech Republic, Republic of Italy, Swiss Confederation, that means uh, Switzerland, Republic of Austria, State of Israel, Republic of Belarus, Islamic Republic of Iran, Kingdom of Sweden, Republic of Finland, Kingdom of Denmark, Republic of Korea, State of Qatar, Sultanate of Oman, Kingdom of Bahrain, New Zealand, State of Kuwait, Kingdom of Norway, Republic of Turkey, Pakistan. இந்த நாற்பது நாடுகளுக்கும் தான் இலவச விசாக்களை இலங்கை வழங்க முன்வந்திருக்கின்றது. அடுத்ததாக ஹசலக ஓஐசிக்கு எதிராக உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. நேற்று முப்பதாம் தேதி இந்த தீர்ப்பை உயர் நீதிமன்றம் வழங்கியிருந்தது. என்ன விடயம் தொடர்பாக என்று பார்த்தால், இதில் மனுதாரர் அப் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது உயர் நீதிமன்றத்திலே. இதில் அப்துல் ரஹிமா மசாஹினா என்ற நாற்பத்தேழு வயதுடைய பெண் கொலன்கொட என்ற பிரதேசத்திலே சேர்ந்தவர். கொலங்கொட பிரதேச ஓஐசி எதிராக இவர் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். இந்த விடயம் என்னவென்றால், இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு ஆண்டளவிலே இவர் ஒரு கப்பல் சக்கரத்தை ஒரு படமாக கொண்ட உடையை அணிந்தது அணிந்திருந்தாராம். அதை இவர்கள் தவறாக சித்தரித்து இது வந்து ஒரு பௌத்த லட்சணையை ஒத்ததாக இருப்பதால் இது பௌத்த லட்சணையை இவர் தன்னுடைய ஆடையிலே வியா பண்ணி இருக்கின்றார், அணிந்திருக்கின்றார். ஆகவே இது பௌத்த மதத்தை இழிவுபடுத்தும் செயல் என்ற கருத்துப்பட அந்த அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மே மாதம் பதினெட்டாம் தேதி கைது செய்யப்பட்டு ஜூன் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இவர் பதுளை சிறைச்சாலையிலே சிறையில் வைக்கப்படுகின்றார். பின்னர் விடுதலை செய்யப்படுகின்றார். பதுளை நீதிமன்றத்திலே ஆஜார் முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்படுகின்றார். இந்த கைதும் தடுத்து வைப்பும் சட்ட விரோதமானது என்று கூறி தன்னுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாக கூறி இவர் உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில் அவர் அவர் சுட்டிக்காட்டினார் என்னவென்றால், இது தம்ம சக்கரைய என்ற இதை பிரதிபலிக்கவில்லை இந்த சக்கரம், இது கப்பலிலே காணப்படுகின்ற சக்கரத்தை ஒத்த சக்கரம்தான். தான் பௌத்த மதத்தை இழிவுபடுத்தவோ இல்லாட்டி இனங்களுக்கிடையே குரோதங்களை ஏற்படுத்தும் வகையிலோ இந்த விடயங்களை செய்யவில்லை என்றும், இதே கப்பலை கப்பலிலே பாவிக்கப்படுகின்ற சக்கரத்தை ஒத்த சக்கரத்தை தான் தன்னுடைய உடையில் அணிந்திருந்ததாகவும் இவர் படத்தை ஒத்த ப- படத்தை தான் அணிந்திருந்தார்கள். இவர் இந்த இதிலே அறிவித்திருந்தார். இதையடுத்து அஹ், உயர் நீதிமன்றம் அஹ், இ- இவருடைய அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளித்ததோடு மட்டுமல்லாமல் அஹ், ஹசலக்க ஓஎஸ்சியை ஓஎஸ்சி வந்து அஹ், இந்த இவருடைய அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதால் முப்பதாயிரம் ரூபாவை நஷ்ட ஈடாக அந்த பெண்ணுக்கு செலுத்த வேண்டும் என்றும், அந்த முப்பதாயிரம் ரூபாவையும் அவர் தன்னுடைய தனிப்பட்ட அஹ், பணத்திலிருந்து செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டு அஹ், தீர்ப்பளித்தது நேற்று. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பாக கருதப்படுகிறது. இத்தோடு இன்றைய அஹ், காணொளியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.